பன்னிரண்டு ராசிகளில் ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு ராசியில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு ஒவ்வொரு விதமான குணம், திறமை இருக்கும். சிலர் செய்யும் காரியங்கள் ஆச்சரியமானதாக இருக்கும். அவர்கள் சாதாரணமாக செய்யும் காரியங்களில் கூட அசாதாரணமான வெற்றிகள் குவியும். நினைத்த காரியங்கள் உடனடியாக நடந்துவிடும். இப்படிப்பட்டவர்களை அதிர்ஷ்டசாலி என்பார்கள். இப்படிப்பட்ட அதிர்ஷ்டம் அனைவருக்கும் கிடைப்பதும் கிடையாது. ஒரு சில குறிப்பிட்ட ராசியில் பிறந்தவர்களுக்கு மட்டுமே அதிர்ஷ்டமும் வெற்றியும் சாத்தியப்படும். இவர்களை தெய்வ அருள் பெற்ற ராசிகள் என்றும் சொல்வார்கள். பெண்களில் சிலருக்கு பிறந்த வீட்டை விட திருமணமாகி செல்லும் வீட்டில்தான் அதிர்ஷ்டம் அதிகமாக இருக்கும். அப்படி பிறக்கும் போதே மகாலட்சுமியின் பரிபூர்ண அருளை பெற்று அதிர்ஷ்டத்துடன் பிறந்த ராசி பெண்கள். மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரண்டு ராசிகளில் ஒவ்வொரு ராசியும் ஒவ்வொரு வகையில் சிறப்பு பெற்றவையாக உள்ளது. இந்த ராசிகள் சுப கிரகங்களால் பார்க்கப்படும் போது அந்த ராசிகளின் அதிர்ஷ்டம் கூடும். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான விதிப்பலன்களை கொண்டவர்களாக இருப்பார்கள். ஆனால் சிலருக்கு மட்டும் அவர்கள் விரும்பிய அனைத்தும் கிடைக்கும். அவர்கள் தொட்டதெல்லாம் வெற்றியாக அமையும். ஆனால் சிலருக்கோ கடுமையாக உழைத்தாலும் வெற்றி என்பது கிடைக்காது, அல்லது வெற்றியை பெறுவதற்கு கடுமையாக போராட வேண்டியிருக்கும். ஜோதிட சாஸ்திரத்தின்படி சில ராசிகளை பிறக்கும் போதே அதிர்ஷ்டத்தை பெற்ற ராசிகள் என குறிப்பிடுகிறார்கள். அவற்றில் பிறக்கும் போதே அதிர்ஷ்டத்துடன் பிறந்த பெண்களின் ராசிகள். ரிஷப ராசியில் பிறந்த பெண்கள் புத்திசாலியாகவும் கடின உழைப்பாளிகளாகவும் அதிர்ஷ்டம் நிறைந்தவர்களாகவும் இருப்பார்கள். தங்களின் தொழில் அல்லது வேலையில் மிகப்பெரிய சாதனைகளை செய்து வெற்றியாளர்களாக இருப்பார்கள். இவர்கள் மட்டும் அதிர்ஷ்டசாலிகளாக இருக்க மாட்டார்கள். இவர்களின் வீடும் அதிர்ஷ்டமானதாகத்தான் இருக்கும். மிதுன ராசியில் பிறந்த பெண்கள் கடின உழைப்பாளிகளாக, அறிவாளிகளாக, அதிர்ஷ்டசாலிகளாக இருப்பார்கள். இவர்கள் வாழ்க்கையில் பெரிதாக போராட வேண்டிய தேவையே இருக்காது. இவர்களுக்கு எல்லா விதமான வசதி வாய்ப்புகளும் இருக்கும். இவர்கள் தங்கள் வாழ்க்கையை வெளிப்படையாகவும் அற்புதமாகவும் வாழத் தெரிந்தவர்கள். இவர்களின் அதிர்ஷ்டம் குடும்ப உறுப்பினர்களுக்கும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தரும். கடக ராசியில் பிறந்த பெண்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலிகள். இவர்கள் தொட்டதெல்லாம் துலங்கும். வெற்றிகள் குவிந்து கொண்டே இருக்கும். இவர்கள் திருமணமாகி செல்லும் வீட்டில் மகிழ்ச்சியும் செல்வ செழிப்பும் ஏற்படும். சிம்ம ராசியில் பிறந்த பெண்கள் மிகவும் கடினமான உழைக்கக்கூடியவர்கள், புத்தி கூர்மையானவர்கள். ஒரு வேலையை செய்ய வேண்டும் என முடிவு செய்துவிட்டால் அதை முடிக்கும் வரை ஓய மாட்டார்கள். சிம்ம ராசி பெண்களின் வாழ்க்கையில் சுகபோகங்களுக்கு பஞ்சம் இருக்காது. எளிமையான அமைதியான சுபாவம் கொண்டவர்கள். இவர்களின் ராசிப்படி இவர்களின் கணவர் மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு மிகவும் அதிர்ஷ்டமாக இருக்கும். தனுசு ராசிக்குரிய அதிபதி குரு பகவான். குருவின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் என்பதால் இந்த ராசி பெண்கள் எந்த வேலையை தொட்டாலும் அது வெற்றியிலேயே முடியும். இவர்களுக்கு குருவின் அருள் இருப்பதால் வீட்டில் மகிழ்ச்சியும் செல்வ செழிப்பும் நிறைந்திருக்கும். தனுசு ராசி பெண்கள் எப்போதும் அதிர்ஷ்டசாலிகளாக கருதப்படுவார்கள். இவர்கள் திருமணமாகி செல்லும் வீட்டில் மகாலட்சுமி நிரந்தரமாக குடியிருப்பார்.
மகர ராசியில் பிறந்த பெண்கள் வெள்ளை உள்ளம் கொண்டவர்கள். மகாலட்சுமியின் தனிப்பட்ட அருள் இவர்களுக்கு எப்போதும் இருக்கும். இவர்கள் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். ஒரு வேலையை செய்ய வேண்டும் என முடிவு செய்துவிட்டால் என்ன ஆனாலும் அதை முடிக்காமல் விடமாட்டார்கள். மகர ராசி பெண்கள் தனக்கான அடையாளத்தை உருவாக்கி கொள்ள விரும்பக்கூடியவர்கள். அதில் வெற்றியும் பெறுவார்கள். இவர்களை விரும்புகிறவர்களின் எண்ணிக்கைக்கு பஞ்சமே இருக்காது. கும்ப ராசியில் பிறந்த பெண்கள் மிகவும் திறமைசாலிகள். உறவுகளிடம் உண்மையாக இருக்கக்கூடியவர்கள். அதிக அன்பு செலுத்தக்கூடியவர்கள். இவர்களின் ராசி இவர்கள் குடும்பத்தினருக்கு அதிக அதிர்ஷ்டத்தை தரும். மீன ராசி பெண்கள் மென்மையான குணமும் நல்ல ஒழுக்கமும் உடையவர்களாக இருப்பார்கள். இவர்களும் சரி, இவர்களை சுற்றி இருப்பவர்களும் சரி அதிர்ஷ்டமானவர்களாக இருப்பார்கள். தனது வேலை அல்லது தொழிலில் நல்ல நிலையை அடையக்கூடியவர்கள்.